உதவுது, செரிமானத்துக்கும் உதவுது,
பீன்ஸ் வந்து எல்லாருமே சாப்பிடலாம்.
இதய நோய்களை சரியாக்குது. அதே மாதிரி நீரிழிவு நோய்கள், சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த பீன்ஸ் நம்ம சாப்பிட்றது மூலம் ரத்தத்தில் இருக்கிற ஒரு சர்க்கரை அளவை நமக்கு கட்டுப்படுத்துது. அதனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும்
எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாருமே சாப்பிடலாம். இதை
ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் இதை சாப்பிடலாம்.
எப்படி செய்வீங்க இதை?
இது வந்து ஆமாம்.
பொடி அரிஞ்சிட்டீங்களா? பீன்ஸ் எப்படி இருக்கும்? கழுவிட்டீங்களா முதல்ல?
முதல்ல கழுவி.
ஆமா, கழுவியாச்சு. கழுவுன தண்ணி அங்க இருக்குதா? சரி, இதை கழுவிட்டு இந்த தண்ணியில வந்து இந்த கழுவிட்டு தான் அரியணும்.
தண்ணியில போட்டு முதல்ல கழுவிட்டு தான் அரியணும்.
ஏன்னா அரிஞ்சிட்டு கழுவக்கூடாது, சத்து போயிடும். நல்லா கழுவிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணீங்கம்மா? நாரெல்லாம் எடுத்தீங்களா? இந்த நாரெல்லாம் எடுத்ததெல்லாம் இந்த இருக்குது பாருங்க, நாரெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பொடியாக அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி செய்வீங்க பீன்ஸ் பொரியல்?
ரெண்டு
அங்க பாருங்க, நேரா பார்த்து சொல்லுங்க.
கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி.
எண்ணெய் விட்டு,